And now, ladies and gentlemen, பேராசிரியர் முனைவர் ஈசா பர்வீன் சுல்தானா நீதிபதி பஷீர் அகமது மகளிர் கல்லூரியில் தமிழ்துறை பேராசிரியராய் பணிபுரிகிறார். பன்னாட்டு நிறுவனங்கள், ஆசிரிய பெருமக்கள், அலுவலக அதிகாரிகளுக்கும் பயிலரங்கு நடத்துபவர். மத நல்லிணக்கம், மனிதவள மேம்பாடு, உணர்வு மேலாண்மை, முடிவெடுக்கும் திறன் இவற்றில் உள்ள நுட்பங்களை பேசி வருபவர். சொல்லின் செல்வி, சொல்லுக்கரசி, தமிழ் புயல், தமிழ்ச்சுடர், தமிழ் மாமணி ஆகிய பட்டங்களை பெற்று இருப்பவர். And also, ma'am was honored with Ideologist Award by Raj TV, Debater Award by Vijay TV, Archie Manorama Lifetime Achievement Award, Bharati Award, and Excellence in Potential Award by the Rotary Club. Thus goes the achievement list endlessly. And now, without any further delay, may I request our VIP guest, Dr. I.S. Parveen Sultana ma'am, to address the gathering. Ma'am, please.
விசை உறும் பந்தினை போல், விசை உறும் பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையரு மனம் கேட்டேன், நித்தம் நவம் என சுடர் தரும் உயிர் கேட்டேன், அசைவரு மதி கேட்டேன், இதை அருள்வதில் உனக்கெதும் தடையுள்ளதோ வல்லமைத்தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களிவளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளி வர உள் உருக்குதல், இவையாவும் நீ அருளும் தொழில்களென்றோ எனும் மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் சரஸ்வதி வணக்கத்தை முன்வைத்து கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய இந்த மேலான கல்வி நிறுவனத்தை 23 ஆண்டு காலமாக வெற்றிகரமாக நடத்தி கொண்டு வரும் அத்துணை பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம், நன்றியும் பாராட்டும். மேடையில் வீற்றிருக்கக்கூடிய கர்னல் அவர்கள், இசையரசி அனுராதா மேடம் அவர்கள், இந்த கல்வி நிறுவனத்தின் பொறுப்பாளர்கள் விஜயா அவர்கள், தொப்பி போட்டு கொண்டிருந்தாலும் தெளிவாக இந்த நிர்வாகத்தை நடத்தி வருகின்ற அன்பு சகோதரர் தாளாளர் அவர்கள், வந்திருக்கக்கூடிய பிரமுகர்கள், பத்திரிகை நண்பர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், கனிவுடன் கூடிய கண்டிப்பான புன்னகையுடனும் அறம் சார்ந்த சொற்களுடனும் இந்த நிறுவனத்தில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரிய பெருமக்கள், வருங்கால மாணவ சமூகத்திற்கு வழிகாட்டுவதற்காக தன் வாழ்க்கையில் மறுபடியும் பெற்றுவிட முடியாத ஆயுளை கற்றலுக்காக செலவழித்திருக்கும் என் உயிரினும் இனிய ஆசிரியர்கள், உங்கள் அத்துணை பேரையும் இந்த நல்ல நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன். ஆசிரியர்களுக்கு என்ன சொல்லிவிட முடியும்? எனக்கு முன்னால் இசையரசி அனுராதா அவர்கள் பேசுகின்ற பொழுது பேசும்போதே ஸ்ருதி பாக்ஸை வச்சு பேசுறாங்க. பேச்சே இசையா இருக்கு. எங்க அப்பா பேராசையில தான் எனக்கு பர்வீன் சுல்தானான்னு பேர் வச்சாரு. பாட்டு பாடுவேன்னு தான் வச்சாரு. பேச ஆரம்பிச்சிட்டேன். என்னுடைய தந்தையார் ஒரு இசை கலைஞர், சித்தார் நல்லா வாசிப்பார், தப்லா வாசிப்பார். அப்பா ஒரு கவிஞர். தன்னுடைய மூத்த மகனுக்கு காலிப் என்று பெயர் வைத்தார். எனக்கு பர்வீன் சுல்தானா என்று பெயர் வைத்தார். எங்க வீட்டில் வந்து இசை வந்து ஒரு சாம்பிராணி புகை, ஒரு ஊதுபத்தி புகை மாதிரி வீடு முழுக்க இருக்கும் இசை. ஆக அந்த இசையில் நம்மை கரைத்திருக்கிறார். ரோல் மாடல் அவார்டு வாங்குவதற்கு அனைத்து தகுதிகளையும் பெற்றவர் நீங்கள். உங்களைப் போல் வர வேண்டும் என்று அடுத்த தலைமுறைக்கு ஒரு சிறந்த உதாரணமாக வாழ்ந்து வரும் பெண்மணி. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இருக்கக்கூடிய இராணுவ வீரர் அவர்களுக்கெல்லாம் ரிட்டையர்மெண்ட் கிடையாது. அவங்க எப்பவுமே எங்களுடைய வீரர்கள் தான். அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும். ஆசிரியர்களாகிய உங்களுக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு 2-3 விஷயம் மட்டும் உங்களோட பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். டீச்சர்ஸ், ஆசிரியராக இருக்கிறது ரொம்ப சிரமமான காரியம். 25 வருஷமாக பேராசிரியராக இருக்கிறேன். எஸ்ஐடி காலேஜில் நான் வந்து அசோசியேட் ப்ரொஃபஸர். குறிப்பு என்னென்னா பிஎட் பண்ணியிருக்கிறேன் ரெகுலரில். ஸோ பீயிங் எ டீச்சர் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது எனக்கு தெரியும். மற்றவர்கள் வந்து அதை எப்படி நினைக்கிறாங்கன்னு தெரியல. But being a teacher is a greatest service. அது ஒரு வேலை அல்ல, அது ஒரு பெரும் பணி. அந்த பணியை நாம் தோளில் சுமந்திருக்கிறோம். ஆசு அப்படின்னா தமிழ்ல குற்றம்னு பேர் அர்த்தம். ஆசுனா குற்றம், எரிதல் அப்படின்னா களைதல். குற்றங்களை களைபவர்கள் ஆசிரியர்கள். இப்ப நமக்கு ஒரு சின்ன பேப்பர் கொடுத்தாலும் திருத்தி கொடுத்துருவோம். திருத்துறது தான் வேலையே. கற்றுக் கொடுக்குறோமோ இல்லையோ திருத்திடுவோம். அதனால தான் நீங்க சொன்னீங்கல்ல, இராணுவத்துல எல்லாருக்கையும் வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து இராணுவத்துல பயிற்சிக்காக விடணும் நம்ம நாட்டிலன்னு. நான் அந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்றேன். எங்ககிட்ட அந்த புடுங்கின குச்சியை எங்ககிட்ட கொடுத்துருங்க.
அது இப்ப போலீஸ்காரங்க கிட்ட இருக்கு. எங்க கிட்டயே இருந்திருந்தா அவங்க கிட்ட போயிருக்காது. நாங்கள் குறைகளை களைபவர்கள், குற்றங்களை களைபவர்கள். நம்முடைய சமூகம் சிறப்பான சமூகமாக விளங்க வேண்டும் என்கின்ற பெரும் பணியை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள். இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன். குரு என்கின்ற சமஸ்கிருத சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா, கு அப்படின்னா இருள், ரு அப்படின்னா விளக்குதல். இருளை விளக்குபவர்கள் குருமார்கள். ஆச்சாரியர்கள் யார் தெரியுமா? தன்னை விட சிறப்பானவர்களை உருவாக்குபவர்கள் ஆச்சாரியர். பரமாச்சாரியார்கள் யார் தெரியுமா? நம்முடைய பிறப்பின் ரகசியத்தை நமக்கு சொல்பவர்கள். வசிஷ்டாச்சாரியார் யார் தெரியுமா? மறுபடியும் பிறப்பே இல்லாமல் நம் கர்மாவை கரைத்து விடுவார்கள். அந்த அளவுக்கெல்லாம் போறதுக்கு ரொம்ப நாள் இருக்கு. ஆனா இப்ப ஆசிரியர்களா நம்முடைய வாழ்க்கையை தொடங்கி இருக்கோம். என்ன சிரமம் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே டீச்சர்ஸ், இங்க டீச்சர்ஸா இல்லாத சில பேர் இருப்பாங்கல்ல, வந்திருப்பீங்கல்ல, உங்களுக்கு சொல்றேன் கஷ்டம். நான் வந்து என்னுடைய காலேஜ் ப்ரொஃபஸரா என்னுடைய லைஃப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால நான் ஒரு பிடி டீச்சரா தான் என்னுடைய லைஃப் ஆரம்பிச்சேன். யூகேஜி எல்கேஜி குழந்தைங்களுக்கு பிடி டீச்சர். சூப்பருங்க, அது ரொம்ப சூப்பர். அவன் அந்த குழந்தைகள் கிட்ட நான் உண்மையா சொல்றேன், ஏதோ நாம வந்து அதுங்களுக்கு கற்றுக் கொடுக்குறோம், நம்ம கத்துக்கிறதுக்காகவே நம்ம கிட்ட வந்து சேருவாங்க. அவங்க கிட்ட இருந்தா நம்ம நிறைய விஷயத்த கத்துக்குவோம். ஒரு +1 படிக்கிற பொண்ணு, நான் வந்து அப்போ இந்த மியாசி ஸ்கூல்ல தான் பிடி அசிஸ்டண்ட்டாக என்னை சேர்த்தாங்க. நான் ஃபஸ்ட்டு கிராஜுவேட் முடிச்சு ரொம்ப ஃப்ரெஷ் கிராஜுவேட் நான் போய் சேர்றேன். பிடி டீச்சர் தானே எல்லா டிசிப்ளினையும் பார்த்துக்கணும். ஒரு பொண்ணு மேலே ஏறிச்சு, கீழே குதிக்கிறேன்ட்டு. எல்லாரும் என்னதான் தேடினாங்க, போய் பிடிச்சிட்டு வா, போய் ஏறி பிடிச்சிட்டு வா அப்படின்ட்டு. நான் சிக்கினேன்னா என்ன எங்கள் பிரின்சிபல் சொல்கிறாங்க, போ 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 போடின்னு. நான் வந்து செக்யூரிட்டியை தேடுறேன், செக்யூரிட்டி பா பின்னால் போய் கூட்டிகிட்டு வந்துடலான்னு. அப்போ எங்கள் ஹெட்மிஸ்டர்ஸ் வந்து ரொம்ப நல்ல மனசுக்காரங்க, நம்ம விஜயா மேடம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப so sweet, she was so sweet. அந்த டைமில் அவங்க ரொம்ப இன்னசென்ட். அவங்க அப்படி நின்றுட்டு அந்த பொண்ணுக்கிட்ட கேட்கக்கூடாத கேள்வி அந்த வினாடியில் கேட்குறாங்க. ஒரு டீச்சராக இருக்கிறது எவ்வளோ சிரமம் அப்படின்னு சொல்ல வரேன். அந்த வினாடிக்கு ஏன் குதிக்கிற அப்படின்னாங்க. அப்போ கேட்குற கேள்வியா அது, ஏன் குதிக்கிற? அந்த பொண்ணு ஒரு பதில சொல்லுச்சுங்க, நான் ஏன் குதிக்கிறேன்னு என் எக்கனாமிக்ஸ் மிஸ்ஸுக்கு தெரியும்ன்றுச்சு. எக்கனாமிக்ஸ் மிஸ் தொம்புன்னு மயங்கி டொல்லுன்னு விழுந்துட்டான்.
ஒரு டீச்சரெல்லாம் அவ்வளவு சுலபம் இல்லை இருக்கிறது. இன்னொரு விஷயமா சொல்றேன், பேரண்ட்ஸ்க்கும் டீச்சர்ஸ்க்கும் இருக்கிற அந்த பிரிட்ஜ் இருக்கு இல்லையா, அது சரியா இருந்தாதான் குழந்தைகளை நம்ம நல்லா வளர்த்தெடுக்க முடியும். ஆனா பெற்றோர்கள் இன்னைக்கு வந்து நல்ல பிரிட்ஜ் அமைக்கிறதுக்கான சூழல்ல பெற்றோர்கள் புரிந்து கொள்கிறார்கள்னா கிடையாது. டீச்சரா நான் நிறைய நாள் ஒர்க் பண்றதுனால சொல்றேன், ஒவ்வொரு குழந்தைக்கும் ரெண்டு முகம் இருக்கு. ஒரு முகம் தான் பெற்றோர்களுக்கு தெரியும்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். Thanks for Watching. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.